Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து ஒரு பக்கம் சினிமா இன்னொரு பக்கம் அரசியல்னு சொல்லி பயங்கரமாக பிஸியாக இருந்துகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அரசியல் பயணத்துக்கு வந்து அவரோட விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக எல்லா விஷயங்களையும் பண்ணிகிட்ருக்காரு, நல்லுதவிகளை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஸோ தொடர்ந்து இப்போ தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. அவர் என்ன தான் வந்து அரசியல் அப்படிங்கிறது ஒன்றை வந்து இப்போ ஆரம்பித்து வச்சாலும் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சினிமா அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் இதற்கு முன்னாடியே வந்து நிறைய இடங்களில் வந்து தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஸோ சினிமா அப்படிங்கிறதையும் தாண்டி நான் அரசியலுக்குள்ளே இறங்கிட்டேன், முழுசாக இறங்கிட்டேன்னா கண்டிப்பாக இனிமேல் சினிமாவில் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். பட் ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. இருந்தாலும் கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து அவரோட விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக நிறைய நல்லுதவிகளை மக்களுக்கு செஞ்சுட்டு வர்றாரு. அதில் எக்ஸாம்பிளுக்கு பார்க்கணும் அப்படின்னா ஸோ ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு மாதிரி டபுள் மைண்டடாக யோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கன்ஃபர்மேஷன் கொடுத்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து கல்வி உதவித்தொகை வந்து வழங்கினார். அந்த ஒரு விஷயத்தில் அவர் பேசின விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது கன்ஃபார்ம் தளபதி விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக புஷி ஆனந்த் அவர்களை வச்சு ஸோ தொடர்ந்து நிறைய நல்ல உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காரு தளபதி விஜய். அதோட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக இந்த புயல் வந்துச்சு. ஸோ மிக்ஜாம் புயல் வந்து நம்ம சென்னையை தாக்கி மிகப்பெரிய அளவில் வந்து சேதத்தை ஏற்படுத்துச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் ரொம்பவே கஷ்டத்தை உருவாக்குச்சு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொரு செலிப்ரிட்டிஸாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொரு எல்லாருமே வந்து அவங்கவுங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ சின்னத்திரை கலைஞராக இருக்கட்டும், வெள்ளித்திரை கலைஞர்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பிரமுகர்கள், நிறுவனங்கள் சார்பாக நிறைய பேர் வந்து மக்களுக்கு வந்து உணவு, உடை இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக சிலர்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக பண உதவியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் தளபதி விஜய் அவர்கள் வந்து அடுத்த அரசியலுக்குள்ளே இறங்க போகிறார் அப்படிங்கிறதுனால ஸோ தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ரீசெண்டாக பத்து லட்சம் ரூபா வந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து வழங்கியிருந்தார். இந்த ஒரு விஷயம் இருக்குது. அதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் நம்ம சின்ன திரை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா பாலா, கேபி பாலா அவர்கள் வந்து ஸோ இரநூறு குடும்பங்களுக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாயாக வழங்கினார். அது மட்டும் இல்லாமல் சில குடும்பங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு சாப்பாடு, பெட்ஷீட்டு, துணி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி நம்ம விஜய் டிவிலேருந்து பிரபலமான நிஷா இவங்களும் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவரும் வந்து தன்னோட ஒரு மாத சம்பளத்தை வந்து ஸோ இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நான் நிவாரணமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பேர் தங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாதாரண ஏழை எளிய மக்களும் பார்த்திங்க அப்படின்னா அவங்களால முடிஞ்சது ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் கொடுத்துட்ருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சியில் இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அரசியலில் நிற்க போகிறேன்னு ஒரு பக்கம் பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இப்படியெல்லாம் இருக்கும்போது எல்லாரும் இப்படி லட்சக்கணக்கில், அது போக பார்த்திங்க அப்படின்னா ஹரிஷ் கல்யாண் அவர்கள் அவரோட சார்பாக வந்து ஒரு லட்ச ரூபாய் வந்து அவர் முன்னாடியே வந்து ஆரம்பித்து வச்சார். ஆனால் தளபதி விஜய் மட்டும் பார்த்திங்கன்னா இன்னும் அவர் சார்பாக வந்து விஜய் மக்கள் இயக்கம் சார்பாகவோ எந்த விஷயங்களும் இன்னும் பண்ணாமையே இருக்கார். அது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கலகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து அரசியலில் வந்து ஆர்வம் காமிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இதில் வந்து ஈடுபாடோட எவ்வளோ மக்களுக்கு வந்து நிறைய உதவிகள் செய்யணும் அப்படிங்கிறதையும் தாண்டி ஸோ அவர் வந்து விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக பார்த்தீங்கன்னா புஷி ஆனந்த் அவர்கள் மற்றும் அந்த ப குழுவினர் எல்லாரும் சேர்ந்து ஸோ அங்கங்கே வந்து உதவி செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ரொம்ப பங்கமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா அங்கே உணவு இல்லாத மக்களுக்கெல்லாம் வந்து உணவு சாப்பாடு போடுற மாதிரி புஷி ஆனந்த் அவர்கள் வந்து சாப்பாடு போடுறாரு. ஸோ கூடவே பார்த்திங்க அப்படின்னா விஜய் அவர்களோட ஃபோட்டோவை தூக்கிட்டே பின்னாடியே வராங்க. இது வந்து பங்கமாக வந்து மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா புஷி ஆனந்தே வந்து ஒரு இடத்துல வந்து குப்பை வந்து எல்லாம் கூட்டி அள்ளுற மாதிரி வந்து வீடியோ எடுக்கிறாங்க. அந்த குப்பையை பார்த்திங்கன்னா மறுபடியும் எடுத்து எடுத்த இடத்துலேயே போடுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் பண்ணுற மாதிரி நிறையா வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. இது விஜய் அவர்களோட காதுக்கு போய் கடைசியில் அவர் வந்து புஷி ஆனந்த் அவர்களை பயங்கரமாக வந்து திட்டி, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து வெளியே தெரியணும், நீங்கள் வந்து நாலு பேர்த்துக்கு பரிச்சயமாகணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணாமல் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நோக்கத்தோடு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் பார்த்திங்க அப்படின்னா ஒருவேளை இன்னும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்து அதிக பணம் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஸோ மேபி கொடுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக விஜய் அவர்கள் வந்து அதை விட ஒரு படங்கு மேலே அதிகமாக நம்ம பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரா என்ன அப்படிங்கிறது தெரில. பட் ஆனால் இப்படி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா கடைசியில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே வந்து நார்மலான நிலைக்கே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் கொடுத்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் நெட்டிசன்கள்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கிடையில் தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு கோடி கொடுப்பாரா, ரெண்டு கோடி கொடுப்பாரா, இல்லை அஞ்சு கோடியா பத்து கோடி எவ்வளோ கொடுப்பாரு அப்படிங்கிறத உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.